ஒரே ராத்திரியில் ஒரு கிராமத்தில் இருந்த எல்லா மக்களும் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ராஜஸ்தானில் இருக்க ஜெய்சல்மார் பக்கத்தில் இருக்கிறது தான் குல்தாரா அப்படின்னு ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இருந்த மக்கள் ரொம்ப செழிப்பாகவும் விவசாயம், வணிகம், பாலைவனத்திலேயே நல்ல தண்ணி வளமும் கொண்டிருந்தாங்க. பட் இதெல்லாம் ஒரு நாளைக்கு முடிவுக்கு வந்தது. ஜெய்சல்மார் ராஜா கீழே சலீம் சிங் அப்படின்ற ஒரு அமைச்சர் இந்த கிராமத்தில் இருந்த ஒரு பொண்ணை விரும்புகிறாரு. ஆனால் அந்த பொண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இது பிடிக்காத அந்த கிராமத்து மக்கள் அவரை எதிர்க்கிறாங்க. அதுக்கு அவர் இந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா இந்த கிராமத்தில் யாருமே வாழ முடியாத அளவுக்கு வரி விதிப்பேன், உங்களை யாரையும் வாழ விட மாட்டேன் அப்படின்னு மிரட்டுறாரு. இதுக்கு அடிப்பணியாத அந்த மக்கள் அவரை எதிர்த்து நிறைய முயற்சி பண்ணுறாங்க. அண்ட் ஒரு ராத்திரி யாருமே இல்லாமல் அந்த மொத்த கிராமத்தையும் விட்டு வெளியே போகிறாங்க. ஆனால் அவங்க வெளியே போகும்போது இந்த கிராமத்தில் அவங்கள தவிர வேறு யாருமே வாழக்கூடாது அப்படின்னு ஒரு சாபத்தை விட்டு போகிறாங்க. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் அந்த கிராமத்தில் இது வரைக்கும் ஒருத்தரும் வாழலை. 200 வருஷம் ஆச்சு. இன்னும் அங்கே பாலணிஞ்சு இடிஞ்ச வீடுக அப்படின்னு இருக்குது. பட் இன்னும் யாராலையும் போய் ஒரு ராத்திரி அங்கே வாழ முடியல. அங்கே போய் இருந்தவங்க எல்லாரும் சொன்ன காமனான விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே ஒரு மயான அமைதி இருக்குது, அந்த அமைதி வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கேருந்து நிறைய அழுக சத்தமும் பேசுகிற சத்தமும் அந்த வீட்டிலேருந்து கேட்கும். இது வரைக்கும் அங்கே போன பேரநார்மல் ஆக்டிவிஸ்ட் யாருமே ஒரு ராத்திரியை தாண்டினது கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கதையை பற்றி? மறக்காமல் நம்ம Reddle சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இடத்துல இருப்பீங்களா ஒரு ராத்திரி அப்படின்னு சொல்லுங்கள்.